2026ஆம் ஆண்டு ரத சப்தமி திருநாள் ஜனவரி 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று வருது. சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையிலேயே அவருடைய அவதார தினமான ரத சப்தமி வருது மகா உன்னதமான நிகழ்வு. இந்த அகிலம் முழுவதையும் இயக்கும் ஆதிசக்தியாகவும் நவகிரகங்களின் தலைவனாகவும் காலத்தை அளவிடும் காலபுருஷனாகவும் விளங்குபவர் சூரிய பகவான். ஒளி வடிவான அந்த பரம்பொருள் அவதரித்த திருநாளே ரத சப்தமி. புராணங்களின்படி மகா தவசீலரான காஷ்யப முனிவரோட மனைவி அதிதி தேவி ஒரு முறை கர்ப்பமாக இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல அவங்க தன் கணவருக்கு பணிவிடைகள் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது வெளியில் ஒரு பிராமணர் பசியால் உணவு கேட்டு நின்றிருந்திருக்காரு. கணவருக்கு உணவு பரிமாறி முடித்த பின்னரே அதித்தியால அந்த பிராமணருக்கு உணவு கொண்டு வந்து கொடுக்க முடிஞ்சிருக்கு. பசியால் காத்திருந்த அந்த பிராமணர் அதித்தி தன்னை உதாசீனப்படுத்தியதாக கருதி உன் வயிற்றில் வளரும் அந்த குழந்தை அழிந்து போவான் என்று கடுமையான சாபமிட்டிருக்காரு. சாபம் கேட்டு நிலை குலைந்த அதிதிக்கு ஆறுதல் சொன்ன காஷ்யப முனிவர், வருந்தாதே அதித்தி, அழிவில்லாத ஒரு மகன் அமிர்த உலகிலிருந்து நமக்கு கிடைப்பான்னு ஆசீர்வதித்திருக்காரு. அதன்படியே ஒளி பிழம்பாக சூரிய பகவான் மகனாக அவதரிச்சிருக்காரு. சூரியன் அவதரித்த உத்தராயண புண்ணிய காலத்தில் வரும் முதல் சப்தமி என்றுதான் ரத சப்தமி கொண்டாடப்படுது. 7 குதிரைகள் பூட்டிய தேரில் சூரியன் உலகை சுற்றி வருவதால் திதிகளில் 7வது திதியாக சப்தமி என்று அவரது முழுமையான அருளை பெற இந்த விரதம் கடைபிடிக்கப்படுது. ரத சப்தமி நாளன்று அதிகாலை 6 மணி முதல் 7:30 மணிக்குள்ள நீராடுறது ரொம்பவே உத்தமமான பலன்களை தரும். 7 எருக்க இலைகளை பயன்படுத்தணும். எருக்க இலைகள்ல பிரம்மா, விஷ்ணு, சிவன் என 30 முக்கோடி தேவர்களும் வசிக்கிறதா ஐதீகம். அந்த இலைகளை தலையில் 1, கண்களில் 2, தோள்பட்டையில் 2, பாதங்களில் 2ன்னு மொத்தம் 7 இடங்கள்ல வச்சு நீராடணும். பெண்கள் இந்த இலைகளின் மீது மஞ்சள் பொடி அச்சதையையும் ஆண்கள் அச்சதையை மட்டும் வச்சு நீராடணும். இப்படி நம்ம செய்யறதால நம்ம உடம்புல உள்ள நரம்பு மண்டலங்களை சீர் செய்து நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கும். ரத சப்தமி நாளில் தொடங்கும் எந்த ஒரு சுப காரியமும் தொழிலும் பல மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக சுமங்கலி பெண்களும் கணவனை இழந்தவர்களும் இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் அடுத்த பிறவிகளில் உயர்ந்த நிலையை அடைவார்கள்னு புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. அதே போல மகாபாரத யுத்தத்தில் பீஷ்மர் அம்பு படுக்கையில் விழுந்து கிடப்பார். தாம் விரும்பும் நாளில் மட்டுமே மரணத்தை அடையும் வரம் பீஷ்மருக்கு கிடைச்சிருந்துச்சு. தன்னுடைய பாவங்கள் தீரும் வரை அம்பு படுக்கையில் கிடக்க அவர் துணிந்திருந்தாரு. ரத சப்தமி நாளில் வியாசர் அவரை பார்க்க வர்றாரு. தன்னுடைய பாவங்கள் நீங்கி முக்தியடைய என்ன வழின்னு வியாசரை பார்த்து கேட்டபோது எருக்க இலைகளை கொண்டு வந்து பீஷ்மரின் மேனியில் வைத்து அவரின் வேதனையை தணிப்பாரு வியாசர். எருக்க இலை சூரிய பகவானுக்குரியது. சூரியனுக்கு அர்க்கன் என்ற ஒரு திருநாமமும் இருக்கு. எருக்க இலைக்கு அர்க்கபத்திரம் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. எருக்க இலையை பயன்படுத்தினால் சூரிய பகவான் மனமகிழ்ந்து அருள்வாருங்கிறது சாஸ்திரம். மகாபாரதத்தில் தொடங்கிய இந்த நடைமுறை இன்று வரை மக்கள் கிட்ட தொடர்ந்துகிட்டு இருக்கு. ரத சப்தமி நாளில் 7 எருக்க இலைகளை எடுத்துக்கணும். அதிகாலையில் நீராடும் முன் 3 இலைகளை தலையிலும் 2 2 இலைகளை தோள்களிலும் வைத்து ஸ்லோகங்களை சொல்லி நாம் செய்த பாவங்கள் எல்லாம் நீங்க வேண்டும் என்று மனதார நீராட வேண்டும். ரத சப்தமி என்று மேற்கொள்ளப்படும் இந்த புனித நீராடல் ரொம்பவே விசேஷமானது. ரத சப்தமி நாளில் எருக்கம் இலை கொண்டு புனித நீராடுவதால் உடலில் இருக்கும் உஷ்ணம் தொடர்பான நோய்கள் விலகும் என்பது நம்பிக்கை.
சூரியன் ஆத்மகாரகன் என்பதால் சூரிய பகவானை நினைத்து செய்யும் இந்த வேண்டுதல்கள் நம் ஆன்மாவை சுத்தம் செய்யும். நம் முன்வினை பாவங்கள் நீங்கும். பாவங்கள் நீங்கினால் வாழ்வில் துயரங்கள் விலகும், நன்மையும் மகிழ்வும் பெறும். கிராமங்களில் வசிப்பவர்களுக்கு எருக்கம் செடி எளிதில் கிடைக்கும். ஆனால் நகரங்களில் வசிப்பவர்கள் வெள்ளை எருக்கம் செடியை காண்பது கடினம் என்றால் அதற்கு மாறாக ஒரு எளிய தர்மத்தை செய்யலாம். சிறிதளவு பச்சரிசி மாவில் வெல்லம் கலந்து மனிதர்கள் கால்படாத இடத்தில் இருக்கும் எறும்புகளுக்கு உணவாக இடலாம். நாம் அளிக்கும் ஒரு பிடி அரிசி மாவை ஒரு எறும்பு சாப்பிட்டால் கூட அது 1,00,000 பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணியத்தை நமக்கு தேடித்தரும். இது நம் கர்ம வினைகளை குறைத்து மன அமைதியை தரும். ஆன்மீக ரீதியாக சூரிய பகவான் நம் ஆத்மாவுடன் தொடர்புடையவர். ஜாதகத்தில் சூரியன் பலவீனமாக இருந்தாலும் ரத சப்தமி என்று செய்யப்படும் எளிய பரிகாரங்கள் ஜாதக தோஷங்களை நீக்கும். ஒரு சிறிய பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்துல தண்ணீர் எடுத்து அதில் சிறிது காய்ச்சாத பால் மற்றும் மஞ்சளை கலந்து வச்சுக்கணும். ஒரு வெள்ளை எருக்கம் செடியின் அருகில் சென்று நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை மன்னித்து எம் வாழ்வின் இடர்களை கடந்து வழி நடத்த வேண்டும்னு மனதார வேண்டிக்கிட்டு ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயணனே சுவாமியே நமக என்ற மந்திரத்தை 3 முறை கூறி அந்த தண்ணீரை செடியின் வேரில் ஊற்ற வேண்டும். ரத சப்தமி என்று பூஜையில் சூரிய ரத கோலம் இடுவது ரொம்பவே விசேஷமானது. ரத கோலம் இட தெரியாதவங்க சாதாரணமான வட்டங்களான சூரிய சந்திரர்களை வரைஞ்சுக்கணும். சூரிய பகவானை நீராடியதும் தரிசனம் செய்து வேண்டிக் கொண்டு ஏதேனும் ஒரு நிவேதனம் செஞ்சு வழிபடணும். சர்க்கரை பொங்கல் செய்து நிவேதனம் செய்யறது ரொம்பவே விசேஷம். ஆதித்ய ஹிருதயம் கேட்பதோ அல்லது பாராயணம் செய்வதோ ரொம்பவே நல்லது. ரத சப்தமிக்கு அடுத்த நாள் பீஷ்மாஷ்டமி. பீஷ்மர் முக்தியடைந்த இந்த நாளில் நீர்நிலைகளுக்கு சென்று புனித நீராடி தரிசனம் செய்கிறது ரொம்பவே நல்லது. அந்த நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறதும் விசேஷம்னு கூறப்பட்டிருக்கு. சூரிய வழிபாட்டின் மகிமையை விளக்கும் மற்றும் ஒரு அற்புதமான கதை என்னன்னு பார்க்கலாம். ஒரு ஏழை மூதாட்டி தினமும் சூரிய பகவானை வழிபட்டு வந்திருக்காங்க. அவங்க பூஜை செய்யக்கூடிய இடத்தை மெழுகுவதற்கு பக்கத்து வீட்டு பசுவோட சாணத்தை எடுத்து பயன்படுத்தி வந்திருக்காங்க. ஒரு நாள் பொறாமை கொண்ட அந்த பெண் தன் பசுவை மறைச்சு வச்சிருக்கா. மூதாட்டியின் வழிபாட்டில் தடை ஏற்பட்டிருக்கு. மூதாட்டியின் பக்தியை உணர்ந்த சூரிய பகவான் அவரது கனவில் தோன்றி ஒரு தங்கச்சாணம் போடும் பசுவை வரமா கொடுத்திருக்காங்க. அந்த தங்க சாணம் போடக்கூடிய பசுவை அபகரிக்க நினைத்த மன்னன் இறுதியில் சூரிய பகவானின் எச்சரிக்கைக்கு பயந்து மீண்டும் அந்த பசுவை மூதாட்டியிடமே ஒப்படைச்சிருக்காரு. இதிலிருந்து நமக்கு தெரிவது என்னவென்றால், தன்னை எதிர்க்கும் எதிரி யாராக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து சூரியனை வழிபட்டால் அவங்களுக்கு வெற்றி நிச்சயம். இந்த விரதத்தை மேற்கொள்பவர்கள் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து நீராடி சூரியன் உதிக்கும் திசை நோக்கி விளக்கேற்றி வழிபட வேண்டும். அன்று முழுவதும் வெல்லம் சேர்த்த இனிப்பு உணவுகளையும் கோதுமையால் ஆன உணவுகளையுமே உட்கொள்வது சிறப்பு. சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பே உணவை முடித்துக் கொள்ள வேண்டும். 2026ஆம் ஆண்டு ரத சப்தமியிலிருந்து சூரிய பகவானின் அருள் இன்னும் வீரியமாக இருக்குங்கிறதால அன்றைய தினம் சூரிய ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்து நலம் பெறுவோம். நாராயணனின் அம்சமே சூரியன் என்பதால் ரத சப்தமி நாளில் பெருமாள் ஆலயங்களில் சூரிய பிரபையில் எம்பிரான் எழுந்தருள்வார்.
அன்றைய தினம் விரதமிருந்து நீடித்த ஆயுளும் குறையாத ஆரோக்கியமும் அளிக்கும்ங்கிறது நம்பிக்கை. திருப்பதி திருமலையில ரத சப்தமி விழா மினி பிரம்மோற்சவமா கொண்டாடப்படும். அந்த அளவுக்கு ரொம்பவே சிறப்பா நடக்கும். அன்றைய தினம் ஒரே நாளில் திருமலையப்ப சுவாமி 7 விதமான வாகனங்கள்ல மாட வீதிகள்ல உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பாரு. அதிகாலை 5:30 மணிக்கு சூரிய பிரபை வாகனத்தில் தொடங்கி சின்ன சேஷ வாகனம், கருட வாகனம், ஹனுமந்த வாகனம் என தொடர்ந்து மாலை சர்வபூபால வாகனம், இரவு சந்திர பிரபை வாகனம்னு வரை வீதியுலா நடக்கும். இதுக்காக திருமலையில அன்றைய தினம் நடைபெறும் அனைத்து கட்டண சேவைகளும் ரத்து செய்யப்பட்டு பக்தர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இந்த விரதம் இருப்பது சுமங்கலித்துவம் நிலைக்கச் செய்யும் எனவும் சில பேர் சொல்வாங்க. பார்வைக்கு தெரியும் பகவானை பகலவனை ரத சப்தமி தினத்தில் வழிபடும் போது சூரியனை நோக்கி ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திர் பலம் தேகிமே சதா என்று சொல்லி வணங்கணும். அறிவு, ஆற்றல், ஆரோக்கியம், ஆயுள் என யாவற்றிலும் சிறந்து விளங்கும் ஹனுமனுக்கு அந்த ஆற்றலை குருவாக இருந்து அளித்தவரே சூரிய பகவான் தான். சூரியனை பொங்கல் அன்றும் ரத சப்தமி நாளிலும் மட்டும் வழிபடாமல் தினமுமே வணங்கலாம். ஆதவனை வழிபடுவோர் வாழ்வில் தீவினை இருள் விலகி நன்மை ஒளி பரவும் என்பது நிச்சயம். நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு நொடியும் நம்மை இயக்கும் அந்த ஆதித்யனின் மகிமைகளை நாம் இதுவரை விரிவாக கண்டோம். ரத சப்தமி என்பது வெறும் ஒரு நாள் திருவிழா மட்டுமல்ல, நம் ஆன்மாவில் படிந்துள்ள இருளை நீக்கி புதிய நம்பிக்கையையும் தெளிவான சிந்தனையையும் பெற்றுத்தரும் ஒரு மகா வைபவம். 7 குதிரைகள் பூட்டிய தேரில் சூரிய பகவான் நம்மை நோக்கி வரும் இந்நன்னாளில் அவர் காட்டிய வழியில் தர்மத்தையும் தானத்தையும் நாமும் கடைபிடிப்போம். உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருந்தாலும் அந்த ஒளிப்பிழம்பின் அருளால் உங்கள் கர்ம வினைகள் நீங்கி நோய்